8 ஆண்டுகளா வீட்டை விட்டு பிரிஞ்சு ஓடி போய் பொறுப்பில்லாம வாழ்ந்துட்டு இருக்கிற ஆளை தேடி பிடிச்சி கூட்டு வந்து சிபிஐ விசாரணை வேணும் கரூர் கொடுமை சம்பந்தமாக அப்படின்னு வழக்கு போட்டிருக்கிறதா, வழக்கு போட வச்சதா சான்றுகளோடு உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. அந்த பொண்ணுடைய இறந்து போன பிரித்திக்கினுடைய அம்மா ஷர்மிளா பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அவர் வழக்கு போட்டதே எங்களுக்கு தெரியாது அப்படின்னு. என்னதான் நடக்குது இந்த இதுல? புதுசு புதுசா புதுசு புதுசா தினம் தினம் ஒன்னொன்னு கிளம்புது. ஆறுதல் சொல்றதுக்கு ஆளக்கானோம், ஆட்டம் மட்டும் பல தினுசா இருக்கு. வேடிக்கை பார்ப்போம்.
கேஸ் போட்டதுன்னு எங்களுக்கு தெரியாதுங்க. அவர் இந்த அமௌண்ட்டுக்காக வேண்டி பண்ற மாதிரி தான் தெரியுது. பையனுக்காக வந்து ஒரு சொட்டு கண்ணீரும் விடல. பையனுக்காக எதுவுமே வந்து பார்க்கவோ விசாரிக்கவோ எதுவுமே பண்ணதில்லை. அவன் என்ன படிக்கிறான், அவனுக்கு என்ன வயசு, அவனுக்கு என்ன பிடிக்கும், எதுவுமே அவனுக்கு தெரியாது. இத்தனை வருஷம் இல்லாம இப்ப ஏன் பையன் வரான்னு தெரியல. 2023ல பையன் ஸ்காலருக்காக நான் என் கணவரால் கைவிடப்பட்ட சர்டிபிகேட் நான் வாங்கிட்டேன். அவர் விட்டுட்டு போய் 8 வருஷம் ஆயிருச்சு. பையனுக்கும் அவனுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. பையனை எல்லாமே பார்த்தது நான், அம்மா, தம்பி மட்டும்தான் பார்த்தோம். 8 வருஷம் ஆயிடுச்சு. அவரு போய் 8 வருஷம் ஆயிருச்சு. தம்பி இறந்தப்போ அங்க சுடுகாட்டுக்கு வந்திருந்தாருங்க. வந்தோடனேயுமே பார்த்துட்டு ஓடி போயிட்டாரு, நிக்கவே இல்லை, வரல. அதுக்கப்புறம் ஏன் கேஸ் போட்டிருக்காரு எதுவுமே தெரியாது.
இங்க வீட்டுல வந்து
இங்க வீட்டுக்கும் வரல, எங்களை பார்க்க யாரையும் பார்க்க வரல, பேசக்கூட இல்ல.
உங்களை பார்த்து பேச கூட இல்லையா?
டிவி கையில இருந்து கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி அவர் பேருக்கு செக் போட சொல்லி இந்த மாதிரி ப்ரெஷர் பண்றாங்க, பையன் யார்கிட்ட இருந்தா ப்ரூஃப் வேணும்னு சொல்லிட்டு கால் பண்ணி கேட்டிருந்தாங்க.
அவர் வந்து இந்த அளவுக்கு நாலேஜான பர்சன் கிடையாது. சுப்ரீம் கோர்ட்ல கம்ப்ளைண்ட் பண்ணி பண்ற அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு பினான்சியலாகவும் நாலேஜிக்கலாகவும் எந்த ஒரு அறிவுமே கிடையாது. அவர் வேற ஏதாவது ஒரு தூண்டுதல், அதாவது கட்சி மூலியமா, எந்த கட்சின்னு எங்களுக்கு சரியா தெரியல, எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பயம் இருக்கு.
பன்னீர்செல்வத்தும் அவங்க எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அவங்க யாரோ தூண்டுதல் பேர்ல பண்ற மாதிரிதான் எனக்கு தோணுது. கட்சிக்காரங்களை வச்சு யாரை வச்சு பண்றான்னு தெரியல. ஆனா யாரோட தூண்டுதல் பேர்ல அமௌண்ட்டுக்காக பண்றான்.